بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. قال النبي صلى الله عليه وسلم: إن الله اتخذني خليلا كما اتخذ إبراهيم خليلا. وقال أيضا: لو كنت متخذا من أمتي خليلا لاتخذت أبا بكر، ولكن إخوة الإسلام ومودته. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, இன்றைய பாட தலைப்பாக ஹுதுபா பிரசங்கங்களிலே ஹதீப் ஹுதபாக்கள் பிரசங்கம் செய்கின்ற அதிகமானோர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது ஹபீபுல்லா, அல்லாஹ்வுடைய நேசர் என்று குறிப்பிடுகிற குறிப்பிடுகிறார்கள். பதலன் பதலன் யகூல் ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய உத்தம நேசர் என்று கூறப்படுவதற்கு பகரமாக ஹபீபுல்லா என்று நபிகளாரை வர்ணிக்கின்றார்கள். ஃபமா ஹுக்முதாலிக்க, அதன் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபீபுன், அல்லாஹ்வுடைய நேசர் என்பதிலே எவ்விதமான அப்பழுக்கும் இல்லை, சந்தேகமும் இல்லை. வலாக்கின் இருந்தாலும் ஹபீபுல்லா என்று சொல்வதை விட இன்னஹு ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய உத்தம நேசர் என்று சொல்வது, ஹலீலுல்லா என்று உத்தம நேசர் என்று சொல்வது மிக சிறப்புக்குரியதாக இருக்கும். ஹபீப் என்று சொல்வதற்கும் ஹலீல் என்று சொல்வதற்கும் பாரிய வேறுபாடு வித்தியாசம் இருக்கின்றன. முஹப்பத்துடைய வகையாக ஹுல்லத் ஹலீல் இருந்தாலும் கூட நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் ஹபீப் என்று வர்ணித்தால் அவர்களை நாங்கள் ஹுல்ல உத்தம நேசர் என்ற படித்தரத்திலிருந்து முஹப்பத், பாசம், நேசம் என்ற கருத்தின்பால் நாங்கள் அவர்களை கீழிறக்குகின்றோம். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதில் ஏற்றமானது ஹபீபுல்லா என்று சொல்வதை விட அந்நகூல ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய உத்தம நேசர் என்று சொல்வதுதான் சிறப்பு. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னல்லாஹ இத்தகதனி ஹலீலா கமா இத்தகத இப்ராஹீம ஹலீலா என்ற ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமா அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உத்தம நேசராக எடுத்துக்கொண்டதைப் போல என்னையும் உத்தம நேசராக எடுத்துக்கொண்டார்கள். ஆகவே இது எதை அறிவிக்கிறது என்றால், குல்லத் என்பது, உத்தம நேசம் என்பது அலா மினல் முஹப்பத்தி, முஹப்பத்தை விட, அன்பை விட, பாசத்தை விட மிக உயர்தரமானது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இன்னொரு சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள், லவ் குந்து முத்தஹீதன் மின் உம்மத்தி ஹலீலா, எனது உம்மத்திலே ஒருவரை நான் உத்தம நேசராக எடுத்துக்கொள்வதாக இருந்தால் லத்தஹல் தபா பக்ரின், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நான் உத்தம நேசராக எடுத்திருப்பேன். இருந்தாலும் இஹ்வத்துல் இஸ்லாம் வ முவத்தத்துஹு, ஆனால் இஸ்லாத்தின் சகோதரத்துவமும் அதனால் ஏற்படும் பாச உணர்வும் எனக்கும் அவருக்கும் இடையே ஏற்கன ஏற்கனவே இருக்கத்தான் செய்கின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாருடைய ஹபீப், நேசர், நண்பர். வஹு அஹப்புர் ரிஜால் ரசூல், சஹாபா பெருந்தகைகளிலேயே ஆண்களிலேயே மிக விருப்பத்துக்குரியவர்கள். இரண்டாவது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹபீபத் ரசூல், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய ஹபீபத் தோழி அல்ல தோழராயிருக்கும். அதே போல ஸைத் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹபீப் ரசூல், நபிகளாருடைய ஹபீப் நேசராக இருக்கும். அதே போல உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹபீப் ரசூல், நபிகளாருடைய ஹபீப் நேசராக இருக்கும். வகுல்லு சஹாபா, ஒட்டுமொத்தத்திலே அனைத்து சஹாபாக்களும் அஹிப்பா உல் ரசூல், ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நண்பர்களாக இருக்கும். ஆனால் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லம் யத்தஹித் வாஹித மின்ஹும் கலீலா, இந்த உத்தம சஹாபாக்கள் என்றும் நேசத்துக்குரியவர் என்றும் ஒருவரையும் உத்தம நேசராக கலீலாக நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எடுத்துக்கொள்ளவில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நபிகளாரை நாங்கள் ஹபீபுல்லா என்று வர்ணிப்பதை விட ஹலீலுல்லா என்று வர்ணிப்பதுதான் மார்க் ஒழுங்காக இருந்து கொண்டிருக்கிறது. நபி லா நஅலமு இத்தஹத ஹலீல் இல்லா முஹம்மதன் வ இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நாம் அறிந்த அளவுக்கு நபிகளாரையும் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹு தாலா உத்தம நேசரா எடுத்துக்கொண்டான். ஆகவே நபிகளாரை வர்ணிக்கின்ற பொழுது அதிகமானோர் முஹப்பத் என்ற ஹபீப் என்ற வார்த்தையை கூறி வர்ணிக்கின்றார்கள். எதஊனல் ஹுல்லத ஹுல்லத் ஹலீல் என்ற வார்த்தையை விட்டுவிட்டு அவர்கள் அவ்வாறு நபிகளாரை ஹபீப் என்று வர்ணிப்பது அது ஒரு ஒரு வகையான தவறாக அமைகிறது. ஆகவே அன்னல் அவுலா யசிஃபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஹலீலில்லா அன் ஹபீபில்லா, ஹபீபுல்லா என்று வர்ணிப்பதை விட நபிகளாரை ஹலீலுல்லா என்று வர்ணிப்பதுதான் ஏற்றமானது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.